இந்த அஞ்சலி, கார்த்திக், அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. கூடவே சேர்ந்து பைரவியும் சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம நினச்சது தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் இத்தனை நாளாக நம்ம ஜானகி சொல்கிறத தான் அந்த வீட்டில் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே இந்த பைரவிக்கு எதுக்கு தான் இந்த ஒரு பதவி மேலே ஆசை அப்படிங்கிறது தெரியல. அதாவது நான் தான் இனிமேல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகாராணி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது மொத்தமாக இந்த வீட்டோட பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கா. ஆனால் அது எல்லாமே பொய் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பைரவிக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த அதாவது கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு பேரை, அந்த கம்பெனி பேரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவ பேருக்கு மாற்றுறதுக்கு என்ன ஏற்பாடோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவங்க இந்த சக்ஸஸ் பார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது நம்ம கௌதம, இலக்கியாவை இவங்க எல்லாரையுமே அடித்து வீட்டு விட்டு துரத்திட்டாங்க. இப்போது கௌதம் கிட்ட இருந்த மொத்த சொத்துமே கார்த்திகோட பேருக்கு வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் நம்ம மிக பெருசாக ஒரு சாதிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இப்போது சக்ஸஸ் பார்ட்டி எல்லாத்தையுமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே நடக்குது. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு இல்லை என்னோட பேரை தான் வைக்கணும், ஏன் பைரவி என்டர்பிரைசஸ்ன்னு வச்சா வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுவாங்களாம். கார்த்திக் என்னோட பேர் தான் வைக்கணும், நான் தான் நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூத்தவ, என் பேர் இருக்கிறது தான் கரெக்டு, அஞ்சலி அது எல்லாமே உன் பேரில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதனால் பிரச்சனை வரும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பைரவி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலியோட பேரில் தான் இந்த ஒரு கம்பெனியை வைப்பேன், அதாவது அஞ்சலி பேருக்கு தான் மாற்றுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த இடத்துல பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல அஞ்சலியோட பேருக்கு இந்த கம்பெனியை மாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மாத்துறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சொத்து எல்லாத்தையுமே அஞ்சலி சுருட்டுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போது அஞ்சலி என்ன சொல்கிறாரோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக் செய்கிறாரு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நல்ல ஒரு நாயாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக இவங்க யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக சில சம்பவங்கள்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு சம்பவத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே சம்மந்தமே இல்லாத மாதிரியே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிறா, உண்மையிலேயே அஞ்சலி எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்றது எல்லாமே இந்த பைரவிக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அஞ்சலிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவள் பக்கம் நின்னதுனால இவ்வளோ பெரிய சம்பவங்கள் நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா, கௌதம், அதுக்கப்புறம் ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது கூட வழி இல்லாமல், அதாவது கோவிலில் கொடுக்குற சாப்பாடு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வாங்கிட்டு வந்து நடு தெருவில் உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கும்போது அங்கே நல்லா கறி விருந்தாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் தன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இங்கே இல்லையே, அவங்கள நம்ம அடித்து துரத்துட்டோமே, இப்போ எங்கே இருக்காங்க, சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிக்காமல் கார்த்திக் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குடிச்சு ரொம்ப சந்தோஷமாக இருந்துட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே இது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இங்கே எல்லாருமே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஜானகி, அதுக்கப்புறம் கௌதம், இலக்கியா இவங்க எல்லாருக்குமே ஒரு வீடும் கிடைக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா இவங்ககிட்ட காசு இல்லை, அட்வான்ஸ் கொடுக்குற அளவுக்கு, அதாவது வாடகை கொடுக்குற அளவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட காசு இல்லை. இதில் அட்வான்ஸ் கொடுத்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்ற மாதிரிலாம் நிலமை இருந்துச்சு. ஆனால் கடைசியில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே பண்ண புண்ணியம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் சேர்த்துறோம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்போ தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு வீடியோ கால் பண்ணுறான். அதாவது இங்கே பார்த்தியா, நாங்கள் எல்லாருமே பார்ட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், நீ இந்த பார்ட்டியில் கலந்துக்காதது தான் எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்கா. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கோவப்படுத்துகிறோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா இந்த அஞ்சலி. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான கோவம் வந்தது மட்டும் இல்லாமல், என்ன அஞ்சலி என்னை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இந்த பார்ட்டி கொண்டாடுறதுக்கு வந்து என்னையும் சாக சொல்கிறியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அஞ்சலிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. இலக்கியா என்ன சொல்கிற, இங்கே வந்தால் நீ எப்படி சாகுவ, எங்கள் கூட சேர்ந்து நாங்கள் எதுக்காக சாகணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அங்கே தான் பாம்பு வச்சுருக்கோமே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே வெடித்து பீஸ் பீஸாக செதற போகிறீங்க, எங்களையா அதாவது கௌதம் பேரில் இருந்த சொத்தை ஏமாற்றி வாங்கினீங்கல்ல, அதுக்கான தண்டனை தான் இது, அனுபவிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலியோட வயிற்றுல வந்து இப்போ நெருப்பள்ளி கொட்ட ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா இவ்வளவும் பண்ணது நல்லா வாழணும், அதுவும் கார்த்திகோட சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட்டு கார்த்திகையை விரட்டிட்டு வாழணும் அப்படின்ற மாதிரி வந்து அஞ்சலி நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் இப்போ என்னாச்சு, எல்லாமே தலைகீழ முடிஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த அதாவது இலக்கியா சொன்னதுக்கப்புறமா இவங்க எல்லாருக்குமே அள்ளி விட்டுருது. அதாவது பாம் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பக்கம் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, கார்த்திக்கு, இந்த பைரவி எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்கோட ஐயோ எங்கே வந்து இப்போ என்ன பாம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா இடத்துலையும் தேட ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருமே பாம்பு வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஆளுங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாசத்தால் கட்டுப்பட்டவங்க. என்னதான் தனக்கு துரோகமே பண்ணிட்டு போனாலுமே கூட அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி தான் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்த நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்படி மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அதாவது இந்த கார்த்திக், அஞ்சலி, அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே, தாக்ஷாயினி, பைரவி இவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கமாக தேடி போகிறாங்க. அந்த பாம் எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ தான் ஒரு சவுண்ட் வருது. அதாவது பாம் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வரும் இல்லையா, அந்த டைம் ஓடுற சவுண்டு டிக் டிக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வர ஆரம்பிச்சிடுது. அவ்வளோதான், இங்கே தான் பாம் இருக்குது அப்படின்ற மாதிரி போய் பார்க்கும்போது அங்கே ஒரு குட்டிஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது. அதை பார்த்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாருமே பயங்கர பேனிக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் நம்மளோட கதை முடிய போகுது. இலக்கியாவும் கௌதமும் இப்படி பாம்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம எல்லாருமே சாக போகிறோம். கடைசியாக வந்து இப்போ என்ன நம்மளோட ஆசைகள் எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன இந்த இடத்துல நிறைவேற்றிக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி இவங்க பாட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கார்த்திக் உன் சொத்து எல்லாத்தையுமே என் பேருக்கு எழுதி வச்சிருவியா கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலி இருந்துட்டு சாக போகிற நேரத்தில் கேட்குற மாதிரி கேட்குறா. ஒரு பக்கம் கார்த்திக் இருந்துட்டு இந்த சொத்து எல்லாமே உனக்கு தான் அஞ்சலி, உனக்கு இல்லாமல் வேற யாருக்கு, உனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அவங்க வந்து இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டு கிட்ட போய் கிஃப்ட்டை பிரித்து வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா கௌதமும் இலக்கியம் அந்த மாதிரி வந்து ஒரு பாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே செட் பண்ணல, உள்ள ஒரு வாட்சை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டை அமைச்சிருக்காங்க. அந்த கிஃப்ட்டை பார்த்து இந்த மூதியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஃபோன் பண்ணி என்ன இலக்கியா பாம்புன்னு சொல்லிட்டு வந்து சொன்னால் இங்கே எதுவுமே இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போ இந்த பாம்பு வெடிக்காது, கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் வெடிக்கும். ஏ கார்த்திக் நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தவறான காரியத்தை செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு இப்போ தெரியாதுடா, கண்டிப்பாக சீக்கிரமாக தெரிய வரும். நாங்கள் எல்லாருமே தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நீ நினச்சிக்கிட்டு இருக்க. நாங்கள் உனக்கு எந்த ஒரு தப்பும் பண்ணல, துரோகமும் பண்ணல. கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு துரோகம் பண்ணுவா. உன்னோட சொத்தை எல்லாத்தையுமே அவள் பேருக்கு மாற்றிட்டு உன்னை அனாதையாக நடுத்தெருவில் நிறுத்துவா. அப்போ தான் இந்த அம்மாவோட நிலமை, இந்த அண்ணியோட நிலமை, இந்த அண்ணனோட நிலமை, எல்லாரோட நிலைமையும் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு புரிய வரும். அப்போ தான் எல்லாமே தெரிய வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த கார்த்திக்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் கார்த்திக்கை வந்து இப்படியே விட்டால் கடைசியில் மனசு மாறிடுவார் அப்படின்றது இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இப்போ குடிக்க வச்சு அப்படி பண்ண வச்சு இப்படி பண்ண வச்சு கடைசியில் அந்த சொத்தை எல்லாத்தையுமே இப்போது அவள் பேருக்கு மாற்றிக்கணும் அப்படின்றதுக்கு ஒவ்வொன்றா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாற்ற ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.